நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனதில் மகிழ்ச்சி உண்டாகும் நாளாக உங்களுக்கு இருக்கும். உயர் அதிகாரிகளின் நட்பு இன்றைக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் முதலீடுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். பண வரவு அதிகமாக இருக்கும். மாறுபட்ட அணுகுமுறையால் புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். மனதளவில் புதிய நா தன்னம்பிக்கை இன்று பிறக்கும். தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முதலீடுகள் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை உண்டாகும் நாளாக இருக்கும். அன்பர்களை, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.